இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி எண்பத்தி நாலாவது பொறிச்சொல் சொட்டு சொட்டு. மழை வந்து கொஞ்சமாக பெய்து மேலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணி கீழே, அதாவது மெல்லிய வளைந்த பகுதிகள் அல்லது நெளிந்த பகுதிகள், வாய்க்கால் மாதிரி இருக்கும் பகுதிகளாக சொட்டு சொட்டாக தண்ணி வந்து விழுந்தபடியே இருக்கும். அது சில வேளை கீழே ஏதாவது பாத்திரங்கள் இருந்தால் ஸோ ஒரு நல்ல ஒலியை தரும். அதே போல் சொட்டு சொட்டாக சொட்டு மருந்து கொடுப்பார்கள் இந்தியாவில். குழந்தை பிள்ளைகளுக்கு அந்த சொட்டு மருந்து வாய்க்குள் விடுறது சொட்டு. தேங்காயில் நாங்கள் தேங்காயை உடைத்து அதனுடைய சொட்டை சிறு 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 துண்டுகளாக அந்த தேங்காயை வெட்டி சொட்டு சொட்டாக சுண்டல் கடலை செய்யும் போது போடுவோம். அதே போல் கூழ் காய்ச்சும் போதும் அந்த சொட்டுக்களை பாவிப்போம். அந்த தேங்காய் சொட்டுடன் புழுக்கொடியல் சேர்த்து அல்லது பனங்கிழங்கு சேர்த்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். சொட்டு சொட்டு என்றால் குட்டுதலையும் சொல்கிறது சொட்டு என்று. குற்றம், குற்றம் செய்தவனை வந்து சொட்டு என்று சொல்லுகிறார்கள் அகராதி சொல்லாக. துண்டையும் அகராதி சொல்லாக சொல்லுகிறார்கள். துண்டு துண்டாக வெட்டித்தான் நாங்கள் மரக்கறிகளை வெட்டி சமைக்க வேண்டும். சிறு சிறு துண்டுகளாக மரத்தினை துண்டு துண்டாக வெட்டி பிளந்து காய வைத்து விறகுக்கு எடுப்பார்கள். குற்றம் செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றம் செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும். சின்ன வயதில் ஒருவருக்கொருவர் சில வேளை பின்னால் வந்து குட்டி விட்டுட்டு போயிடுவார்கள். குட்டு குட்டு. சொட்டு சொட்டாக ஓலை வீடுகளில் சில வேளை ஒழுக்கு வந்தால் அந்த ஒழுக்கிலிருந்து மழைத்துளி உள்ளுக்கு சொட்டு சொட்டாக விழுந்தபடியே இருக்கும். நன்றி, வணக்கம்.